பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய 125வது பிறந்த நாளை சிறப்பாக தேசம் முழுவதும் கொண்டாடுகிறோம். தமிழக காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே இங்கே சென்னையிலும் கொண்டாடுகிறோம். ஒன்றிரண்டை மட்டும் சுருக்கமாக சொல்லி விடைபெற விரும்புகிறேன். அருமை சகோதரர் வாசன், நாம் எல்லாம் மதிக்கிற தலைவர் மூப்பனார் அவர்களுடைய அருமை மகன். அருமை சகோதரர் வாசன் சிலரிடத்திலே ஆலோசனை கேட்டிருக்கலாம். அவர் 50லே கட்சி தொடங்கி இருக்கிறார். நான் 40லேயே கட்சி தொடங்கியவன். அன்பிற்குரிய தலைவர் மூப்பனார் கூட கட்சி தொடங்கினார். எந்த நேரத்தில் தொடங்கினார்? அருமை நண்பர் ரஜினிகாந்த் போன்றவர்கள் எல்லாம் இந்த ஆட்சி மீண்டும் வந்தால் கடவுளாலே கூட தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற முடியாது என்று அறிக்கை கொடுத்த நேரம். இப்படி எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய கோபத்தை பிரதிபலிக்கிற விதத்திலே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மாற்றம் தர வேண்டும், மாற்று அரசு தர வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு இருந்த ஆட்சிக்கு எதிராக அருமை தலைவர் மூப்பனார் கட்சி தொடங்கினார். 99 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாய்க்கு கொடுத்த ஆதரவை திரும்ப பெற்றது 13 மாதத்திலே. அந்த ஆட்சி கவிழுகிற சூழ்நிலை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்திலே தான் வாஜ்பாய் தோற்றார். 99 மீண்டும் நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. பிஜேபி ஆதரிக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் மூப்பனாரிடத்திலே வந்து கெஞ்சுகிறார்கள், சிதம்பரத்தை பார்த்து கெஞ்சுகிறார்கள். இவ்வளவு பேர் வற்புறுத்தியும் ஒரே ஒரு வாக்களித்தால் போதும், 3 பேரும் மந்திரி, 3 எம்பி மந்திரியா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் மூப்பனார் துணை பிரதமர் கேட்டா கூட கொடுத்திருப்பாங்க. ஏன்னா வாஜ்பாய் 4 வருஷம் இருக்கணும், இல்ல சிதம்பரமே துணை பிரதமராக இருக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அருமை தலைவர் மூப்பனார் சொன்ன ஒரே வார்த்தை என்னவென்றால், இல்லை, நான் சோனியா காந்தி அம்மையாருக்கு வாக்கு கொடுத்து விட்டேன், காங்கிரசுக்கு விரோதமாக வாக்களிக்க மாட்டேன். ஆக மூப்பனார் என்றைக்கும் காந்தி குடும்பத்திற்கோ நேரு குடும்பத்திற்கோ சோனியா காந்தி அம்மையாருக்கு எதிராகவோ தன்னுடைய வாழ்நாளில் எப்போதும் அவர் செயல்பட்டதில்லை. இந்த தமாக சேர்க்கறதுக்கு முன்னால அப்ப நான் பிஜேபியில் இருக்கேன். என்னோட ஒரு நாள் வந்து ஆலோசனை கேட்கிறார். சில பேர் தமாகவில் எங்கேயும் இருக்கணுங்கிறாங்க, போகணுங்கிறாங்க, எங்க அப்பாவுக்கு வேண்டியவர், உங்க ஆலோசனை என்னன்னு. வேற கட்சியில் இருக்கிற போது ஆலோசனை கேட்டார், சொந்த கட்சியில் இருக்கிற போது கேட்காமலே போகிறார்.
ஆக அவர் எடுத்திருக்கிற முடிவு துர்பாக்கியவசமானது. அது மட்டுமல்ல, அந்த 15 என்ன சிரமப்படுகிறார் அருமை நண்பர் விஜயகாந்த். அதிமுக கூட்டணி போட்டு 30 சீட்டு வந்தாரு. அடுத்த நாள் என்னாச்சுங்க, சிவாஜி சிவாஜி இருக்காரு, என்னை உட்காருப்பா, எங்க போனாரு காணாம. சிவாஜி இல்லைங்க, எல்லாரும் மனசுலயும் எப்போதும் சிவாஜி இருக்கார். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க. அதனால இதை சொல்லியிருந்தேன், அவர் ட்ராக் மாத்திட்டார் நம்மள. பிஜேபி வெற்றிடம் இருக்கிறதை நிரப்புவோம் நிரப்புவோம் என்கிறார்கள். யாரை வச்சு நிரப்புறதுல தகராறு இருக்கு. பிஜேபி இருக்கிற ஆளே வச்சு நிரப்புறதா, விஜயகாந்தை வச்சு நிரப்புறதா, ரஜினிகாந்தை பிடிச்சி நிரப்புறதா, இப்படி பல வேறு சிந்தனையில. ரஜினி ஒன்றும் அப்படிலாம் எங்கேயும் போக மாட்டார், எந்த கட்சிக்கும் போக மாட்டார், கவலைப்படாதீங்க. ஆனால் நான் சொல்லுவேன், நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களாலே என்றைக்கும் ஏற்கப்படாது, அது சந்தேகமே கிடையாது. கஷ்டம். எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இருந்து ட்ரை பண்ணி பார்த்தவன் இல்லையா, எனக்கு தானே தெரியும். பிறகு யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது? கண்டிப்பாக காங்கிரஸ் இயக்கத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது நம்பிக்கையை நீங்கள் பெற வேண்டும்.